கத்திரிக்காய் அறுவடைக்கு இருக்குது. அப்புறம் பூவும் இருக்குது. இந்த பொன்னாங்கண்ணியில் கம்பளி பூச்சி ஃபுல்லாக விழுந்துருச்சு. எல்லாம் கட் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுருக்குங்க, ஊறிட்டுருக்கு. தக்காளி 3 இருக்குது. இப்போ 2 நாளாக நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. தூத்தல் மாதிரி கனமான மழை இல்லை, லைட்டாக தூறல் தூறிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி தான் நல்லா வெயில் அடிக்குதுங்க. இதுலேயும் இன்றைக்கி பாருங்கள் 4-5 பூ இருக்குது. மாடியும் ஃபுல்லாக கூட்டணுங்க. கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோவுக்கு பக்கமாக இருக்குங்க. எல்லா செடியிலையும் இருக்குது. பிரண்டை இருக்குது. இங்கேயே கூட ஒரு 2 கத்திரிக்காய் இருக்குது. அவரைக்காய் கொஞ்சம் கொத்து கொத்தாக இருக்குது. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்திலேருந்து வச்ச ரோஸும் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துருச்சு, எதுவும் ஆகலை. இதில் தான் அவ்வளோ கம்பளி பூச்சி இருந்துச்சுங்க. பிளாக் ரோஸு நிறைய இருக்குது கொத்து கொத்தாக. ரெட் ரோஸ் அத்திக்காய் 2 இருக்குது. நாளைக்கு தான் அறுவடை பண்ண. அவ்வளோதாங்க, பாய்.